ஏங்க வாங்க, நம்ம இப்போ எங்கே போகிறோம் தெரியுமா?
எங்கெங்க போகிறோம்?
எங்கே போகிறோம் நீயே கண்டுபிடி பார்ப்போம்.
டெய்லி உங்களுக்கு ஓசி கஞ்சி யாராவது கொடுத்துட்டே இருப்பாங்களா?
ஓசி கஞ்சிலாம் கொடுக்கல, நம்ம யாழினுக்கு அவங்க அண்ணன் வந்து மீன் கொடுத்துட்ருக்காரு. அதை பொறிக்க போகிறோம். வாங்க பொறிச்சு சாப்பிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம்.
நம்மளுக்கு மீன் வந்து கொண்டு இருக்கிறது. நம்ம சொன்ன மீன் பார்சல் வந்து கொண்டு இருக்கிறது. நம்ம இருச்சு நம்மளுக்கு தேவையான மீன். வாங்க டேஸ்ட்டை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னுச்சு அப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு. வாங்க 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 வாமா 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 வாமா. மீன் கொடுத்துச்சா? மீன் வந்துருச்சு. யாழின் மீன் சாப்பிடுவோமா? நம்ம மீன் குழம்பு பொரிச்சிருவோம்.
மீன் சாப்பிடுவோமா? யாரு வாங்கிக்க.
நம்ம பொரிக்கிறோம். வாங்க சமைக்க போகலாமா? ஒடியாங்க, கமான். வாங்க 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 மீனை அடுப்பில் வச்சு பொரிக்க ஆரம்பிக்கலாமா? ஆஹா, என்ன என்ன ஐட்டங்களோ. ஒரு மீன் சாப்பிட்டாலும் ஒரு ஆள் சாப்பிடலாம் இருக்கு. ரொம்ப ஒரு மூடி கொடுப்பா, பெரிய மூடி. ஃப்ரை பண்ணுறப்ப அப்படியே இட்லி மூடியோ இல்லை ஒரு பிளேட்டோ இருந்தால் மூடி வச்சுருங்க. அப்போ தான் உள்ளே ஃபுல்லாக அப்படியே வேக ஆரம்பிக்கும். ஒரு 5 மினிட்ஸ் போதும், அதுவே ஓவர் தான். மீனை இப்போ பெரட்டி போடலாமா? ஆமாம், கீழே இந்த மீன்லாம் பாருங்கள், ஏதோ முதலை குட்டி ஏறிதான், முதலை குட்டி மாரி இருக்குது. பூரா பார்க்க டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்குங்க. பொய் இல்லைங்க, நம்பி செய்யலாம். பார்க்கத்தான் எண்ணெயாக இருக்கும், அவன் பார்த்தா அப்படியே புட்டு சாப்பிட்ற மாரி, சுறா புட்டு இப்படிலாம் பண்ணி சாப்பிட்றாங்களே அந்த டேஸ்ட்டுக்கு வந்துடும். அப்படியே அழகாக இருக்கும். கேமரா நம்ம எடுக்கிறதுனால தான் அதை வந்து உடையிற மாரி அப்படியே சுறா புட்டு மாரி அப்படியே உதிரி உதிரியா உதிரி உதிரியா உதிரி உதிரியா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே சாப்பிட்டா எப்படி இருக்குமோ பா. வாங்க இப்போ மீன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து சாப்பிட தயார்படுத்தலாம். ஆஹா ஆஹா, அங்கிட்டு பிஞ்சுக்கிட்டு அப்படியே ஓடுதுங்க. அப்படியே மீன் அப்படியே அப்படியே உடச்சிக்கிட்டு ஓடு. அப்படியே அப்படியே பார்க்கறதுக்கு அல்வானக்கா அப்படி இருக்குங்க. ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. பா, பார்க்கறதுக்கே அப்படியே. என்ன எடுக்கிறியா?
ம், பிடிங்க.
பார்க்கறதுக்கு அப்படியே தேன் வந்து அப்படியே நெய் வடிகிற மாரி அந்த மீனை பார்க்க அப்படியே எச்சி ஊறுதுங்க. அப்படியே பார்க்குறப்ப இங்க இருங்க, சொறா புட்டுக்கு அப்படியே ஊற்று விட்டா அப்படியே சொறா புட்டுலாம் இதில் வச்சா, சொறா புட்டு வைக்கிற மாரியா இந்த உழுவ புட்டு வச்சா அவ்வளோ புட்டு புட்டாக வருங்க. அங்கேருங்க அப்படியே மணக்குதுங்க. பா
சும்மாலாம் சொல்லலைங்க, உண்மையில செஞ்சு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க. வீடியோ கூட எடுக்க மனசு வரல, சாப்பிட்டு தான் தோண்டிக்கே இருக்கு. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன் சொல்ல போனால். சூப்பர் டேஸ்ட்டுங்க, நம்ப மாட்டேங்க. இப்போ செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மீன் யார் யாருக்கு பிடிக்காதுன்றீங்களோ அவங்களுக்கு பூரா கண்டிப்பாக மீன் பிடிக்கும். சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் வந்து நம்மளுக்கு கமெண்ட் பண்ணிடுங்க. சாப்பிட்டு வந்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.